ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே பதிமூணாம் தேதி நைட்டு நைன் ஓ கிளாக். இப்போ நாங்கள் தலைச்சேரியில் பர்ச்சேஸ் முடிச்சுட்டு மலப்புழா பீச் பார்த்துட்டு டின்னருக்காக ஹோட்டலுக்கு வந்திருந்தோம். பசங்க மெனு கார்டை பார்த்து அவங்க இஷ்டத்துக்கு ஆர்டர் பண்ணாங்க. பசங்க அவங்க வந்து என்ன வெஜ்ஜு தானேன்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னேன். பரோட்டா சாப்பிட்றேன்னு கேட்டாங்க. வேணான்னு சொன்னேன். அப்புறம் எனக்கு சப்பாத்தி ஆர்டர் பண்ணாங்க. பசங்க தான் பிரியாணி, சிக்கன் லாலிபாப், சிக்கன் கிரேவிலாம் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஊர் பிரியாணி இந்த மாதிரி ஒயிட்டாக தான் இருக்குது. அவங்க ரைஸ் தனியாக கிரேவி தனியாக வச்சு மிக்ஸ் பண்ணுறாங்க. நம்ம ஊர் குஸ்கா மாதிரி தான் இருக்குது. நமக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கலை. நம்ம ஊர் ஒன் பாட் பிரியாணி அவங்களுக்கு பிடிக்காதான், காரம் அதிகமாக இருக்கும்னு சொன்னாங்க. எனக்கு வந்து பட்டர் பன்னீர் கிரேவியும் சப்பாத்தி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க பசங்க. சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு ஆட்டோவில் கிளம்பி வந்தோம். அந்த ஊரில் நான் பார்த்த வரைக்கும் எல்லா பஸ்ஸு ஆட்டோ எல்லாமே புத்தம் புதுசாக இருக்குது. லைட் செட்டிங்ஸ்லாம் சூப்பராக இருக்குது ஆட்டோவிலையும் பஸ்ஸுலையும். நான் பார்த்த வரைக்கும் எல்லா ஆட்டோவும் அப்படி தான் இருக்குது. இல்லை நான் தான் பழைய பஸ்ஸோ இல்லை பழைய ஆட்டோவோ பார்க்கலையா, இல்லை எல்லாமே அப்படி தான் இருக்குமா எனக்கு தெரியல. ரொம்ப அழகாக இருந்தது, க்ளீனாக இருக்குது. ஆட்டோலாம் பாருங்களேன், ஜிகு ஜிகு ஜிகுன்னு லைட் செட்டிங்கோட சூப்பராக புதுசாகவே இருக்குது. Thank you.